ஆனந்தவல்லி சோமநாதர் கோவிலில் ஆடி தபசு திருவிழா கொடியேற்றத்துடன் துவக்கம்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
கிராமலோகக்ஷேமார்த்தம் அனுஷ்டீயமானஸ்ய ஆலயஸ்ய.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஆனந்தவல்லி சோமநாதர் கோவிலில் ஆடி தபசு திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான ஆடி தபசு வருகிற பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளது. சிவகங்கை சமஸ்தானம் தேவஸ்தான நிர்வாகத்திற்கு உட்பட்ட ஆனந்தவல்லி சோமநாதர் திருக்கோவிலில் ஆடி தபசு திருவிழா வருடந்தோறும் தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும். இன்று கொடியேற்ற விழாவை முன்னிட்டு ஆனந்தவல்லி அம்பாள் சன்னதி முன்மண்டபத்தில் உள்ள கொடிமரத்தில் துலா லக்னத்தில் கொடியேற்றம் செய்யப்பட்டது. அதன்பின் கொடிமரத்திற்கு பதினாறு வகையான அபிஷேக பொருட்களாலும் கலச நீராலும் அபிஷேகம் நடத்தி கொடிமரத்திற்கு தர்பைப்புல் மலர் மாலைகள் சாற்றி கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் தீபாராதனைகள் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து கோவில் மண்டபத்தில் சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளியிருந்த ஆனந்தவல்லி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் தீபாராதனைகள் நடைபெற்றது. விழா நாட்களின் போது சுவாமிகள் சிம்மம், அன்னம், கமலம், குதிரை, யானை, பூ பல்லக்கு, கிளி, விருஷபம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி நான்கு ரத வீதிகளின் வழியே வீதி உலா நடைபெறும். இந்த ஆண்டிற்கான ஆடி தபசு திருவிழா இன்று காலை ஒன்பது ஐம்பத்தி ஐந்து மணிக்கு கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஆடி தபசு திருவிழா வருகிற பதினாறாம் தேதி நடைபெறவுள்ளது. விழா நாட்களின் போது தினந்தோறும் இரவு கோவில் முன்பாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன.